அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனது சொந்த ராசியான மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கரனோடு இணையும் செவ்வாயால் விருச்சகராசியினருக்கு சுக்கர மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க அந்த வகையில இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியன் குரு புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்தும் கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூற்றுப்படி நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்ற பொருள் இந்து தொன்மவியல் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார் ஜாதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர் ஆவார் முன்னொரு காலத்தில் அந்த காசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான் அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜயினி அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் தோன்றினார் ஈசனை தரிசித்த அந்த காசுகரன் இறைவா உமது தரிசனம் கண்டு எல்லை இல்லா ஆனந்தம் அடைந்தேன் எனது ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்று கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும் எனது உள்ளம் மகிழும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டினான் பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான் வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள் ரிஷிகள் மக்கள் என பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான் அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தின பக்தர்களின் துயர்கலைய ப மேஸ்வரன் முன் வந்தார் அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார் ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார் வந்திருப்பது பெரும் பெருள் என்று அறிந்த அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான் இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது போர் முடிவு முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வையின் சொட்டுகள் நிலத்தில் விழுந்தன அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக பிரி செவ்வாய் கிரகம் பிறந்தது அரக்கன் அந்தகாசுரன் உடலில் இருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்து இதைத் தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சுலாயுதத்தால் அளித்தார் தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைத்தனர் இந்த வரலாறு கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார் ஒரு முறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன அங்காரகன் அவ கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவார் இவருக்கு சக்திதரன் குமாரன் மகாகயன் மங்களன் அனப்பிரதன் லோகிதாங்கண்ணன் ராத்தியதேசன் ரத்தர்ணன் கோமகுண்டலி குண்டலி ரோஹன் சாதனை என்ற பிற பெயர்களும் உண்டு பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே சுருக்கமாக அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு துர்க்கையை வழிபட்டாலும் செவ்வாயினுடைய அருள் பெறலாம் வைத்தீஸ்வரன் கோவில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைதீஸ்வரன் கோவில் உள்ளது செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வலம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் ஆளாகுதல் வேலைக்காரர்களால் அவமானப்படுதல் பூர்வீக பூமியை விற்று குடி சூது பெண் என்று அழைதல் போன்றவற்றிற்கும் காரணமாகிவிடும் குடியிருக்க வசதியான வீடு கூட செவ்வாய் தோஷம் வந்தால் அமையாது செவ்வாய் தோஷம் பரம்பரையாக மற்றும் தன்மை கொண்டது ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும் வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணமாகும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண் குணம் அதிகம் உடையவள் செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் பெண் தன்மை உடையவர் செவ்வாய் தோஷம் ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலிருந்தும் செயல்பட்டார் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதே கல்வி கருக்கும் போதோ பயணம் செய்யும் போதோ உத்தியோகம் பெற்ற பின் மட்டும் செயல்படும் செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகள் வள்ளலாரின் தெய்வமணி மணி மாலை குமரகுருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்த கலிவெண்பா வெண்பா அருணகிரிநாதரின் திருப்புகழ் குறிப்பாக கந்தரலங்காரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் கவிதேவாராயன் தேவாராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம் சுலபமான வழி செவ்வாயன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வணங்க வேண்டும் விஷ்ணு சகஸ்ரநாமம் நாமம் ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும் நவ கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வலம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட புன்தாரணங்கள் பணிகளுக்கு பொருள் உதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும் செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்குகின்றனர் அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரசபையில் பேச்சும் ஆற்றலும் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியில் சுக்கரனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் என்பதால் கடன் தொல்லைகள் பகை குறையக்கூடிய இடமா அமைஞ்சிருக்குதுங்க பனிரெண்டுக்குரிய விரைய சுக்கரன் ஆறில் அமர்ந்து நல்லதுதான் அது மட்டும் இல்லாம ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க புதன் நகராமிடத்தில் இருப்பதால் பொருளாதார மேம்பாடு உண்டுங்க கிடைக்க இருக்குது ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் சுபகாரியங்கள் தடையின்றி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சியை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க குறிப்பா விருச்சகராசினியர்களுக்கு எழுத்துத்துறை பேச்சுத்துறை கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல விதமாக முடியுங்க தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கொடுங்க அதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற தரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க இதனால் என்னற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ன மாதிரியான விஷயங்கள நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது போது இளாமிடத்து சூரியன் ராசியை பார்ப்பதால் இடமாற்றங்கள் ஏற்படலாங்க அரசாங்க காரியங்களுக்காக அலைச்சல்கள் அதிகரிக்குங்க செவ்வாய் ராகு இணைந்திருப்பது சகோதர உறவுகள்ல சற்று முரண்பாடாக இருக்கும் இது மாதிரியான விஷயங்களை சற்று கவனம் தேவைங்க சில காரியங்கள் சிரமப்பட்ட முடியுங்க அர்த்தாஸ்டம சனி நடப்பதால் தாயாருடைய உடல் நல கவனம் தேவைங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்வது நல்லது அதே போல சுபகாரிய பேச்சுகளை மேற்கொள்ளும் விருச்சகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் அதிகாரம் என்ன என்று பார்க்கும் போது துர்க்கையை வழிபட தொல்லைகள் அகலுங்க முருக வழிபாடு உங்களுடைய முன்னேற்ற உறுதி செய்யுங்க சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய கவலைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது